திருச்சிற்றம்பலம். ஏனாதி நாதர்த்தம் அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தன்னுடைய திருத்தொண்ட தொகையில் அறிவுள்ளார். திருநீற்றின் பொலிவைக் கண்டு கொடியவனான அதிசூரனை கொல்லாமல் தாமே இறந்தவர் ஏனாதிநாதர் நாயனார் ஆவார். இறைவரோ தொண்டரில் ஒடுக்கம், தொண்டர்தம் பெருமையை சொல்லவும் பெரிதே. சிவத்தை அறிந்து கொள்ள விரும்புகிறவர்கள் முதலில் சிவன் அடியார்களின் பெருமையை உணர வேண்டும். சிவன் அடியார்களின் பெருமையை எடுத்துரைக்கும் பொருட்டே சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தை அருளியுள்ளார். சோழ நாட்டில் எனினூர், அதுக்கு இன்னொரு பேர் உண்டு, எயினனூர் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. சோழ நாட்டில் எயினனூர் என்னும் வளம் பல நிறைந்த சிற்றூர் இருந்தது. இந்த தலத்தில்தான் ஏனாதிநாதர் ஈழவர் குல சான்றோர் மரபில் தோன்றினார். இவர் அனைத்தும் கற்றுணர்ந்த சிறந்த சான்றோர் ஆவார். திருநீற்றின் மீதும் அதை அணிந்து கொண்டவர் எவராயினும் எதிரியாயினும் அவர்கள் மீதும் பக்தி கொண்டவர். மெய்ப்பொருள் நாயனாரைப் போலவே திருநீறு அணிந்தவர்களை சிவமாக கருதி வழிபடுபவர். ஏனாதிநாதர் அரச குடும்பத்தில் தோன்றிய அனைவருக்கும் மற்றும் போர் வீரர்களுக்கும் போர் பயிற்சி, குறிப்பாக வாள் பயிற்சி பயிற்றுவிக்கும் ஆசிரியராக பணிபுரிந்து வந்தார். இந்த பயிற்சி பள்ளியானது பரம்பரை பரம்பரையாக அவர்கள் முன்னோர் நடத்தி வந்ததாகும்.
இவரிடம் நல்ல வீரமும் எல்லா துறையிலும் சிறந்த போர் பயிற்சி அளிக்கும் முறையும் இருந்ததால் போர் பயிற்சி பெற நிறைய மாணவர்கள் சேர்ந்த வண்ணம் இருந்தனர். பயிற்சியில் கிடைத்த அனைத்து வருமானங்களையும் சிவன் அடியார்களுக்கே செலவு செய்து வந்தார் ஏனாதிநாத நாயனார். இறைவன் படைப்பில் கருணை உள்ளம் கொண்ட வெள்ளை மனம் படைத்தோருக்கும் பகைவர்கள் இருக்கத்தானே செய்கின்றனர். நல்ல ஒளி வீசும் சந்திரனை கிரகணம் வந்து விழுங்குவது போல ஏனாதிநாதரையும் சூழ்ச்சியால் வெல்ல அதிசூரன் என்னும் பகைவன் இருந்தான். அவனும் போர் பயிற்சி பள்ளிக்கூடம் ஒன்றை அமைத்து போர் பயிற்சி கொடுத்து வந்தான். ஆனால் அவனிடம் சிறப்பான பயிற்சி அளிக்கும் முறை இல்லாததால் சேர்ந்த அனைத்து மாணவர்களும் விலகி ஏனாதிநாதரின் பயிற்சி பள்ளியில் சேர்ந்தனர். ஒரு இரண்டு மாணவர்கள் கூட அதிசூரனிடம் பயிற்சி பெற வருவது கடினமாக இருந்தது. அதனால் அதிசூரன் வருவாய் குறைந்து மிகவும் கஷ்டப்பட்டான். ஏனாதிநாதர் முன்பு அனைத்து வகையிலும் மதிப்பிழந்து போனான் அதிசூரன். அதிசூரன் ஏனாதிநாதரை பகைத்து கொண்டான். அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் இந்நான்கு தீய குணங்களும் கொண்ட அதிசூரனன் அன்பு, பக்தி, அடக்கம், பெருமை, இன்சொல் ஆகிய உயர்ந்த கொள்கையை கொண்ட ஏனாதிநாதரை எதிர்த்து போர் புரிந்து அவருடைய தொழில் உரிமையை கைப்பற்ற சங்கல்பம் பூண்டான் அதிசூரன். சங்கல்பம் என்றால் உறுதி என்று பொருள். இவ்வாறு இருக்க ஒரு நாள் புலி உறங்கும் இடத்தில் குள்ளநரி சென்று அழைப்பது போல ஏனாதிநாதரின் இல்லத்திற்கு சென்று அதிசூரன், நாம் இருவரில் ஒருவர்தான் பயிற்சி பள்ளி நடத்த முடியும், எனவே உங்களின் பயிற்சியாளர்களை அழைத்து கொண்டு வந்து என்னுடன் போர் புரிந்து வெல்லுங்கள் என்றும், வெற்றி பெற்றால் போர் பயிற்சி தாங்கள் நடத்தலாம், இல்லையே போர் பயிற்சி நடத்தும் உரிமை என்னுடையது என்று ஏனாதிநாதரை போருக்கு அழைத்தான் அதிசூரன். ஏனாதிநாதரும் ஒப்புக்கொண்டார். இருவருக்கும் இடையே கடுமையான போர் நடந்தது. இறுதியில் அதிசூரன் தோற்று ஓடினான். போரினால் ஏனாதிநாதரை வெல்ல முடியாது என்பதை உணர்ந்தான் அதிசூரன். சிவன் அடியார்கள் மீதும் திருநீற்றின் மீதும் ஏனாதிநாதர் கொண்டுள்ள பக்தியை தனக்கு சாதகமாக எண்ணி வஞ்சகத்தால் ஏனாதிநாதரை வெல்ல முடிவு செய்தான் அதிசூரன். அந்த முடிவுடன் தன்னுடைய உடல் முழுவதும் திருநீர் பூசி உடலை மறைத்து கொண்டு, நெற்றியில் நன்கு திருநீர் பூசிக்கொண்டு, நெற்றியை கேடயத்தால் மறைத்து கொண்டு, மனதில் வஞ்சகத்தை வைத்து கொண்டு மீண்டும் நாம் இருவரும் போர் புரிவோம், தைரியம் இருந்தால் வாருங்கள் என்று போருக்கு மீண்டும் அழைத்தான் அதிசூரன். ஏனாதிநாதருக்கும் அதிசூரனுக்கும் இடையே கடுமையாக சண்டை நடந்தது. ஏனாதிநாதரின் கை ஓங்கிய பொழுது ஏனாதியார் வெற்றி பெறும் சமயம் அதுவரையில் கேடயத்தால் தன் முகத்தை மறைத்திருந்த அதிசூரனன் கேடயத்தை கீழே இறக்கினான். ஏனாதிநாதர் அவனுடைய நெற்றியில் திருநீற்றை கண்டார். திருநீறு அணிந்தவரை கொல்லுதல் ஆகாது என்பதுடன் தன்னுடைய வாளை கீழே போட்டால் நிராயுதபாணியான தன்னை கொன்ற பாவம் அவனை வந்து சேரும் என்பதை என்று எண்ணி வாளை கையில் வைத்து கொண்டே தன்னை கொல்ல இடம் கொடுத்தார் ஏனாதிநாதர். ஏனாதிநாதரை வஞ்சகத்தால் வீழ்த்தினான் அரிசூரன். ஏனாதிநாதர் கொல்லப்பட்டார். இங்கு உள்ள ஏனாதிநாதருக்கும் மெய்ப்பொருள் நாயனாருக்கும் தாம் முன்னே உள்ளவன் பகைவன் என்று அறிந்திருந்தனர்.
பகைவர்களை வினாடி நேரத்தில் கொல்லவும் சக்தி படைத்து இருந்தனர். எனினும் சிவபூடம் பூண்டு இருந்த காரணத்தால் பகைவர்கள் தங்கள் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ளும் வாய்ப்பினை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டனர். சிறந்த கொள்கை என்று முடிவு செய்த பின் இடையில் அதை விட்டு கொடுத்தல் அடியார்களுக்கு உரிய இயல்பு அல்ல. எனவே உயிரை பெரிதென்று எண்ணாமல் தன்னுடைய கொள்கை பெரிது என்று எண்ணிய ஏனாதிநாதரை போற்றி வணங்கி அனைத்து நலன்களும் பெறுவோம்.
திருச்சிற்றம்பலம்.